2 நாட்களாக பூட்டப்பட்டிருந்த வீடு, வீட்டுக்குள் சடலமாக கிடந்த கணவன் மனைவி, விசாரணையில் வெளியான திடுக்கிடும் உண்மை. சென்னை ஆலந்தூர் அடுத்த பழவந்தாங்கல் KK நகர் ரத்தினபுரம் அம்பேத்கர் தெருவில் வாடகை வீட்டில் வசித்து வந்தவர்கள் அசோகன் புனிதா தம்பதி. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இருவரும் பழவந்தாங்கலில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். மேலும் அசோகன் கிண்டியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். அவரது மனைவி புனிதா மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியில் செவிலியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது பள்ளிகளுக்கு தேர்வுகள் அனைத்தும் முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் இவர்களின் 2 மகன்களும் கள்ளக்குறிச்சியில் உள்ள பாட்டி வீட்டிற்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அசோகன் மற்றும் புனிதா மட்டும் வீட்டிலிருந்து பணிக்கு சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த 28ஆம் தேதி இருவரும் பணி முடிந்து வீட்டிற்கு வந்ததை அவர்களது வீட்டின் உரிமையாளர் சேதுராமன் பார்த்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக அவர்கள் வீட்டில் கதவு பூட்டப்பட்டு இருந்துள்ளது. மேலும் அவர்கள் வீட்டிலிருந்து துர்நாற்றம் ஏதோ வீசியுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த வீட்டின் உரிமையாளர் சேதுராமன் இதுகுறித்து பழவந்தாங்கல் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உள்பக்கம் தாழிட்டிருந்த வீட்டின் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டின் வராண்டா பகுதியில் அசோகன் புடவையால் ஃபேனில் தூக்கிட்ட நிலையில் உயிரிழந்து இருந்ததும், அதேபோல் அவரது மனைவி புனிதா படுக்கை அறையில் ஃபேனில் புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் இருவரின் உடலையும் மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பழவந்தாங்கல் போலீசார் தற்கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் அசோகன் வெளிநாடு செல்வதற்காக தனியார் ஏஜென்ட்டிடம் 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்துள்ளதும், இவரது நண்பர்கள் சிலரும் வெளிநாடுகள் செல்வதற்கும் அசோகன் பணத்தை வாங்கி தனியார் ஏஜென்ட்டிடம் கொடுத்ததும் தெரியவந்துள்ளது. மேலும் பணத்தை வாங்கிக் கொண்ட தனியார் ஏஜென்ட் இவர்களை ஏமாற்றியதாக தெரிகிறது. இதனால் அசோகனிடம் பணத்தை கொடுத்த அவரது நண்பர்கள் கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். இதனால் கடும் மன உளைச்சலில் அசோக் இருந்து வந்ததும், நண்பர்களிடம் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாததால் அசோகன் மற்றும் அவரது மனைவி வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கணவன் மனைவி தற்கொலைக்கு வேறு ஏதாவது காரணங்கள் உள்ளதா என்ற கோணத்திலும் பழவந்தாங்கல் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னையில் கணவன் மனைவி இருவரும் ஒரே நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.